காலைதோறும் புதியவை. நீதியின் சூரியன், மார்ச் இருபத்தி மூன்று. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். மல்கியா நான்கு இரண்டு. சூரிய ஒளி கண்ணாடியில் படும்போது அது பிரதிபலிக்கிறது. சூரிய ஒளிப்பட்ட கண்ணாடி மட்டுமல்லாமல் அதனை சுற்றிலும் கூட அந்த ஒளியை பிரதிபலிக்கச் செய்யும். அதே சூரிய ஒளி ஒரு கண்ணாடி பெட்டகத்தின் வழியே ஊடுருவச் செய்தால் நிறப்பிரிகை ஏற்பட்டு ஏழு வண்ணங்கள், அதாவது ஊதா, இந்திர நீலம், நீலம், பச்சை, ஆரஞ்சு, மஞ்சள், சிவப்பு போன்ற நிறங்கள் தோன்றும். ஏழு வண்ண வட்ட வடிவமான தட்டை ஒன்றை வேகமாய் சுற்றினால் அது சுழலும் போது வெண்மையாய் தோன்றும். இந்த ஆச்சரியமான உண்மையை சர் ஐசக் நியூட்டன் தனது ஆராய்ச்சியில் கண்டுபிடித்து பதினேழாம் நூற்றாண்டில் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினார். ஆனால் இந்த அரிய செயலை தேவன் தாமே நோவாவின் காலத்திலேயே மனிதனுக்கு அறிமுகப்படுத்தினார். நான் உங்களோடும் உங்களுக்கு பின்வரும் சந்ததியோடும் உங்களோட பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாகப் போகிற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தம் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கிற பூமியிலுள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன். இனி மாம்சமானவைகள் எல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார். அன்றியும் தேவன் எனக்கும் உங்களுக்கும் உங்களிடத்தில் இருக்கும் சகல ஜீவஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைகளுக்கென்று நான் செய்கிற உடன்படிக்கையின் அடையாளமாக நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாய் இருக்கும். ஆதியாகமம் ஒன்பது ஒன்பது முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்கள். இந்த வானவில்லை தேவன் மேகத்தின் மேல் வைத்து ஒரு அதிசயத்தை மனிதனுக்கு காட்டினார். ஆகையால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா பூரண சர்க்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சர்க்குணராய் இருக்க கடவீர்கள். மத்தேயு ஐந்து நாற்பத்தி எட்டு. நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவின் ஒளி நம் மீது படும்போது நாம் அவருடைய குணநலன்களை பிரதிபலித்திடுவோம். இயேசுவின் குணலட்சணங்களாகிய அன்பு, மன்னித்தல், தாழ்மை, இரக்கம், பொறுமை, கீழ்ப்படிதல், ஜபச்சிந்தை இவை யாவற்றையும் நாம் பிரதிபலிக்கிறோம். இந்த நிறப்பிரிகையாகிய குணநலன்களின் பிரிகை நம்மூடே இயேசு கிறிஸ்துவின் ஒளிக்கற்றை ஊடுருவும் போது அதிசயமாய் நிகழ்கிறது. இந்த ஒட்டுமொத்த குணலட்சணங்களும் நமது வாழ்க்கையில் அபியாசிக்கப்படும் போது ஏழு வண்ண தட்டை சுழலும் போது வெண்மையாய் தோன்றுவது போல நமது குணலட்சணங்களும் ஒன்றிணைந்து நீதியின் சூரியனாகிய இயேசுவின் குணலட்சணத்தை காட்டுகிறோம். அப்படிப்பட்ட நற்குணத்தை நாம் பெற்றுக்கொள்ள தேவன் நம்மை வழிநடத்துவாராக. ஜெபம். அன்பின் ஆண்டவரே, உமது அன்பின் பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.